இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நாங்க வாக்குரிமை போடுறோம், ஓட்டு போடுறது இல்லைங்கய்யா. ரோட்ல தான் உட்காந்து வியாபாரம் பண்றேன். ம், அதுதான் தெரியலங்கய்யா.
ஏதாவது காரணம் இல்லாமல் இருக்காது சார்.
ஆ
காரணம் இல்லாமல் இருக்காது.
சரிங்க சரிங்க சரிங்க. எங்க வீட்டில் கவர்மெண்ட் எம்ப்ளாயி. ஆ நான் சொல்றேன், அவரு சாப்பிட்டா வயிறு நம்பிக்கைன்னா எனக்கு வேண்டாமாங்க ஐயா. ஆ இல்லை இல்லை, அவர் சாப்பிட்டா வயிறு நம்பிக்கும், எனக்கு பதிலாக அவர் சாப்பிட்டா வயிறு நம்பிக்கும் அப்படின்னா எனக்கு வேண்டாங்க.
தப்பு நீங்கள் கேட்குறது தப்பு.
என்னது? யார? யோ, இங்க வந்து கேளு, அங்க நின்னு எதுக்கு பேசிக்கிற? இங்க வா, மேல வா, நான் பதில் சொல்றேன். மேல வா, பதில் சொல்றேன்.
டாஸ்மாக் ஒயின் ஷாப்பை மூடணுமா? ரெண்டாயிரத்தி பதினாறுல டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு தேர்ந்தெடுங்க, எல்லா ஒயின் ஷாப்பையும் மூடிடுறேன்னு சொன்னார். ஓட்டு போட்டீங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறுல கலைஞர் வாக்குறுதி கொடுத்தாரு, திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா எல்லா ஒயின் ஷாப்பையும் மூடிடுறோம், டாஸ்மாக் எல்லாம் மூடிடுறோம்னு வாக்குறுதி கொடுத்தாரு. ஞாபகம் இருக்கா? ஓட்டு போட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட்டீங்க? AIADMK AIADMK தானே ஓட்டு போட்டீங்க? AIADMK தானே ஓட்டு போட்டீங்க? சரி சரி.
பிரச்சாரத்திற்கு வரும் தலைவர்கள் வேட்பாளர்களை பார்க்கவும் அவர்களின் பேச்சை கேட்கவும் மக்கள் திரளுவர். கூட்டத்தை கண்டதும் பேச்சாளர்களுக்கு உற்சாகம் பிறக்கும். எங்களுக்கு ஓட்டளித்தால் ஊரில் பாலாறும் தேனாறும் ஓடுமென தேனொழுக பேசுவர். மக்களும் கைதட்டி ஆரவாரம் செய்வர். இதெல்லாம் அந்த காலம். இப்போது எல்லாமே ஏற்குமாறாக நடக்கிறது. பிரச்சாரத்திற்கு செல்வோர் யாராக இருந்தாலும், ஏன் முதல்வராக இருந்தாலும் கூட மக்கள் நேருக்கு நேர் கேள்வி கேட்கின்றனர்.
நாங்கள் வாக்குரிமை போடுறோம், ஓட்டு போடுறது இல்லைங்கய்யா. ரோட்ல தான் உட்காந்து வியாபாரம் பண்றேன். ம், அதுதான் தெரியலங்கய்யா.
ஏதாவது காரணம் இல்லாமல் இருக்காது சார்.
ஆ
காரணம் இல்லாமல் இருக்காது.
சரிங்க சரிங்க சரிங்க. எங்க வீட்டில் கவர்மெண்ட் எம்ப்ளாயி. ஆ நான் சொல்றேன், அவரு சாப்பிட்டா வயிறு நம்பிக்கைன்னா எனக்கு வேண்டாமாங்க ஐயா.
தப்பு.
ஆ இல்லை இல்லை, அவர் சாப்பிட்டா வயிறு நம்பிக்கும், எனக்கு பதிலாக அவர் சாப்பிட்டா வயிறு நம்பிக்கும் அப்படின்னா எனக்கு வேண்டாங்க ஐயா.
தப்பு நீங்கள் கேட்குறது தப்பு.
கேள்விகளால் துளைத்தெடுக்கும் மக்களை சமாளிக்க முடியாமல் பிரச்சாரத்தை பாதியில் முடிக்கும் நிலைக்கு ஆளாகின்றனர். அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என கூறிவிட்டு தகுதியுள்ளோருக்கு மட்டும்தான் பணம் என ஆளும் தரப்பினர் கூறிவிட்டனர். இதை முதல்வரிடம் நேருக்கு நேர் கேள்வி எழுப்பிய பெண்மணிக்கு எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை. தேர்தல் முடிந்ததும் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என ஓட்டு கேட்டு போன மொத்த பேரும் கோரசாக கூறி நழுவிய காட்சி சோசியல் மீடியாவை வட்டமிடுகின்றன.
இப்போ இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு இந்த திட்டம் போய் சேர்ந்துட்டு இருக்கு. மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் போய் சேர்ந்துட்டு இருக்கு. அம்மா, சில இடங்கள்ல குறைகள் இருக்கு, சில பேருக்கு வரல.
எல்லாரும் என்ன சொல்றாங்க? பக்கத்து வீட்டு பெண்ணுக்கு வந்துருச்சு, எனக்கு வரல, எனக்கு வந்துருச்சு, எதிர் வீட்டு பெண்ணுக்கு வரலன்ற குறைகள் இருக்கு. அம்மா, இது மிகப்பெரிய திட்டம். மொத்தம் விண்ணப்பிச்சவங்க ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர். அதுல இப்போ ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. விரைவில் நான் உறுதிமொழி கொடுக்கிறேன், விரைவில் தேர்தல் முடிஞ்சு ரெண்டு மூணு மாசத்துல இந்த குறைகள்லாம் சரி செய்யப்பட்டு கண்டிப்பாக நூறு சதவீதம் இந்த ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிருக்கு நம்முடைய தலைவர் மகளிர் உரிமை தொகை கொடுப்பார்.
டாஸ்மாக் கடைகளை ஏன் மூடவில்லை என்ற பெண்கள் கேட்கும் கேள்விகளுக்கும் ஆளும் கட்சியினரிடம் பதில் இல்லை. ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக் கடைகளை மூடுவதாக கூறிய கருணாநிதிக்கு நீங்கள் ஓட்டளித்தீர்களா என அமைச்சர் உதயநிதி பிதற்றிய சம்பவமும் அரங்கேறியது.
டாஸ்மாக் ஒயின் ஷாப்பை மூடணுமா? ரெண்டாயிரத்தி பதினாறுல டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு தேர்ந்தெடுங்க, எல்லா ஒயின் ஷாப்பையும் மூடிடுறேன்னு சொன்னார். ஓட்டு போட்டீங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறுல கலைஞர் வாக்குறுதி கொடுத்தாரு, திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா எல்லா ஒயின் ஷாப்பையும் மூடிடுறோம், டாஸ்மாக் எல்லாம் மூடிடுறோம்னு வாக்குறுதி கொடுத்தாரு. ஞாபகம் இருக்கா? ஓட்டு போட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட்டீங்க? AIADMK AIADMK தானே ஓட்டு போட்டீங்க? AIADMK தானே ஓட்டு போட்டீங்க? சரி சரி.
கடந்த தேர்தலில் இதே வாக்குறுதியை உங்கள் தந்தையும் உங்கள் அத்தையும் நீங்களும் தந்தீர்கள், அதை மறந்துவிட்டீர்களா உதயநிதி என மக்கள் தங்கள் குமுறல்களை கொட்டி வருகின்றனர். உள்ளூர் பிரச்சினை, கவுன்சிலர் அராஜகம், கட்சி கோஷ்டிகளின் மோதல் போன்ற விவகாரங்களால் பாதிக்கப்பட்ட மக்கள் எழுப்பும் கேள்விகளையும் சந்திக்க முடியாமல் திமுகவும் அதன் கூட்டணி வேட்பாளர்களும் பல இடங்களில் தடுமாறுகின்றனர். வடசென்னை திமுக வேட்பாளர் கலாநிதி எண்ணூர் தாழங்குப்பம் சந்திப்பில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது திமுக கவுன்சிலர் சிவக்குமார் எங்கள் பகுதிக்கு எதுவும் செய்யவில்லை என அப்பகுதி பெண்கள் வாக்குவாதம் செய்தனர்.
பிள்ளை எங்கள் கூப்பிட்ட குரலுக்கு சாப்பிட்ட கையோடு வருகின்ற தொண்டன் ஐயா ஆற்காட்டார் இந்த இயக்கத்திற்கு தந்த செல்வ சூதனன்.
திருவள்ளூர் அடுத்த உளுந்தை கிராமத்தில் காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்திலை ஆதரித்து திமுக எம்எல்ஏ ராஜேந்திரன் ஓட்டு கேட்டார். எம்எல்ஏவாக என்ன செய்தீர்கள் என மக்கள் கேள்வி எழுப்பியதால் கோபமடைந்து அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
என்னது? யார? யோ, இங்க வந்து கேளு, அங்க நின்னு எதுக்கு பேசிக்கிற? இங்க வா, மேல வா, நான் பதில் சொல்றேன். மேல வா, பதில் சொல்றேன். வேற யாரையா குத்தது? எம்எல்ஏ என்ன செஞ்சாராம்? திமுக ஆட்சிக்கு வந்துதான் அந்த உளுந்தையில ரோடு போடப்பட்டு இவ்வளவு பளிச்சுன்னு லைட்டு, ஸ்ட்ரீட் லைட் மட்டும் இல்ல, டேங்க் கட்டி கொடுத்து போய் பண்ணிட்டு வா. வேற எங்கன்னா போய் பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் தண்ணியை போட்டு பேசுகிறேன்.
தேனி திமுக வேட்பாளர் தங்கத்தமிழ்ச்செல்வன் பிரச்சாரம் செய்தபோது பெண்களின் ஆயிரம் ரூபாய் கேள்விக்கு தேர்தல் முடிந்ததும் சத்தியமா நானே வந்து வாங்கித் தருகிறேன் என கூறி அங்கிருந்து நழுவினார்.
இல்ல இல்ல அவர் என்ன கேட்கிறாரு, உரிமை தொகை கிடைக்காதவங்களுக்கு என்னப்பான்னு கேட்கிறாரு. ஏப்பா ஏப்பா பொறுப்பா, அதுக்கு நான் பதில் சொல்றேன். ஏப்பா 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 நான் சொல்றேன், ஏதாவது பேங்க்ல மிஸ்டேக்கா இருக்கும். அந்த கால் கோடி பேருக்கு தேர்தல் முடிச்சதுமே சத்தியமா நானே வந்து ஜல்லி வீட்டில் உட்காந்து வாங்கி தரேன், வாங்கி தரேன், வாங்கி தரேன், வாங்கி தரேன், வாங்கி தரேனப்பா.
கரூர் காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி பிரச்சாரத்துக்காக சென்றபோது பெண் ஒருவர் ஐந்து ஆண்டுகளாக உங்களை பார்க்கவில்லை என கேட்க பதில் கூற முடியாமல் அங்கிருந்து நழுவினார் ஜோதிமணி. ஆத்தூர் சட்டசபை தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சச்சிதானந்தத்துடன் அமைச்சர் பெரியசாமி ஓட்டு கேட்டுச் சென்றார். அடிப்படை வசதி கேட்டு கேள்வி எழுப்பிய மக்களுக்கு பதிலளிக்க முடியாமல் அவர்களை மிரட்டிவிட்டு புறப்பட்டார்.
நான் பாறைப்பட்டி பாறைப்பட்டி காலனியில போட்டு கொடுத்துருக்கேன் வேலை. அதெல்லாம் இல்ல தம்பி, அதை சொல்லக்கூடாது. சொல்றத கேளு. நீ பொறுமையா நான் நான் சொல்றத கொஞ்சம் வாங்கிக்க. இந்த அம்மா எப்போ இல்ல அம்மா எப்போ வந்தாங்கன்னா என்கிட்ட வேலை கேட்டு வந்தது. வேலையெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இருப்பா, வேலை போட்டு முடிச்சாச்சு. ஏப்பா ஏ ஏப்பா வரக்கூடாது? ஏப்பா வரக்கூடாது? என்ன என்ன ஊர்னா அதெல்லாம் உனக்கா சொந்தம், ஊரு எல்லாத்துக்கும் சொந்தம். நீ அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்க.
மயிலாடுதுறை வடகரை அரங்கக்குடி பொதுத்தெரு மக்கள் பட்டா வழங்காததால் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்துள்ளனர். வேட்பாளர்கள் யாரும் தங்கள் பகுதிக்கு ஓட்டு கேட்டு வரவேண்டாம் என கடும் எதிர்ப்பை காட்டுகின்றனர்.
தமிழக அரசு, தமிழக அரசு வழங்கிடு, வழங்கிடு. இனி வரும் தேர்தலே வாக்களிக்க மாட்டோம், எங்க வாக்களிக்க மாட்டோம். எங்களுக்கு குடியுரிமை இல்லாத இடத்தில் வாக்களிக்க மாட்டோம்.
இதேபோல் தமிழகம் முழுவதும் பொதுமக்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் வேட்பாளர்கள், தலைவர்கள் பிரச்சாரத்தில் திணறி வருகின்றனர். வேட்பாளர்களும் அமைச்சர்களும் எதிர்ப்புள்ள பகுதியை முன்கூட்டியே அறிந்து அங்கு செல்லாமல் தவிர்க்க துவங்கியுள்ளனர்.